மக்களை, இன்னும் வந்து நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணிக்கல, நீங்க வந்து பார்க்கக்குள்ள, அதாவது இப்போ நான் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிற டைம்ல வந்து இப்போ பிரேக் விட்டுருக்காங்க, எபிசோட் வந்து போய்கொண்டு தான் இருக்கு. ஸோ ஆனால் வந்து நமக்கு அந்த இப்பயே வந்து ஒரு வீடியோ ஒன்று ஒரு ஹைலைட்ஸ் மாதிரி நிறைய விடயங்கள் இருக்கு. அது நைட் வந்து ஒன் பை ஒன்னா நம்ம பேசலாம். பட் ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த பெஸ்ட்டு Bigg Boss 8 தமிழோட பெஸ்ட் எபிசோட் அப்படின்னா நான் இது அப்படின்னு சொல்லுவேன். நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், Makkal Selvan Vijay Sethupathi அண்ணா அவர் ஆடுகின்ற ஆட்டம் வெறித்தனமான ஆட்டம் என்று. மக்கள் செல்வனோட முகத்தை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவருக்கு அந்த கோபம் இருக்குது. அந்த கோபங்கள் வந்து இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் போன்ற நபர்கள் அவங்களுடைய பணத்தை வச்சு அவங்களுடைய பிஆர் டீமை வச்சு உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்களோட ஆட்டத்தை மட்டுமல்லாம இவருடைய கோஸ்டிங்கும் வந்து அகேன்ஸ்டா நிறைய வேலை பண்ணியிருந்தாங்க. முதல் 3 வீக்குக்கு அப்புறம் மக்கள் செல்வனோட அந்த ஹோஸ்டிங் ஸ்டைலை வந்து அவர் மாத்தினாரு. காரணம் என்ன அப்படின்னா, இந்த கேவலமான நபர்கள் பிஆரை வச்சு இவர் அட்டாக் பண்றது, அதுக்கப்புறம் சாச்சனாவை அட்டாக் பண்றது, இவர்கள் புனிதர்களாகவும் அடுத்தவர்கள் வந்து ஏதோ வந்து ஒரு வன்மம் பிடித்தவர்களாகவும் காமிக்கிற பணத்தை வச்சு இவங்க விளையாடின ஆட்டத்தை இவங்களுடைய குணத்தை வச்சு மக்கள் செல்வன் ஆடினார் ஆட்டம். அதுதான் மக்கள் செல்வன் ஆடின விஸ்வரூப ஆட்டம், சரிங்களா? ஸோ அந்த ஆட்டம் தான் இது. இந்த நபர்கள் சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் போன்ற நபர்கள் எவ்வளவு தூரம் கேடு கெட்டவர்கள், தரம் இந்த சீசன் 8 டைட்டிலுக்கு தகுதி இல்லாதவர்கள் அப்படி என்பதை மக்களிடம் கடந்த 3 கிழமைகளை காமித்தது. இது மக்கள் செல்வன் ஆடின சிறப்பான ஆட்டம், நான் ஆரம்பத்தில் சொன்னது போல, சரிங்களா? தரமான செய்கை. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு முத்துக்குமார் பண்ண சம்பவம் இன்னைக்கு எபிசோடே தெரிஞ்சிருக்கும். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்ற மாதிரி முத்துக்கு வந்து இந்த சௌந்தர்யாவுக்கு சான்ஸ் கொடுக்குற மாதிரி, இல்லை ஜாக்லினுக்கு சான்ஸ் கொடுக்குற மாதிரி, இல்லை அருணுக்கு சான்ஸ் கொடுக்குற மாதிரி, தீபக் அவர்களுக்கு சான்ஸ் கொடுக்குற மாதிரி கொடுக்க தேவையில்லை. ஆனால் முத்துக்கு ஒரு மணித்தியாலத்தில் ஒரு 10 நிமிஷமோ 5 நிமிஷமோ கிடைச்சா கூட அங்கே தான் முத்து தான் ஹைலைட்ஸ். அதனால தான் பிக் பாஸ் வந்து இப்போ முத்துக்கு வந்து சில காட்சிகளை கட் பண்ணுறாரோ தெரியல. ஏன்னா இப்பயே அவர் தான் டைட்டில் வின்னரு. அதுக்கப்புறம் முத்துவை வந்து நம்ம இன்னும் காமிச்சு விட்டோம்னா முத்துக்கு போட்டியே இல்லாமல் போயிடும். சரி, முத்துக்கு ஈக்குவலாக எவனாவது கொண்டு வருவோம் அப்படின்னா அவர் கட்டிங் ஒர்க் பண்ணுறாரு போல இருக்கு. ஆனால் கடவுளோட இருக்கிறவனை எவனும் அசைக்க முடியாது அப்படின்வாங்கல்ல, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்ன்ற மாதிரி நீங்க ஒரு மணி நேரத்தை வேற யாருக்காவது கொடுத்துக்கொள்ளுங்க, ஒரு 5 நிமிஷம் தாங்க நான் யாருன்னு காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி முத்து பண்ண சம்பவங்கள் எல்லாம் ஓ வேற மாதிரி. அடுத்தது மஞ்சரி அவர்கள் சும்மா நெருப்பு மாதிரி இருக்கு அவங்களுடைய பேச்செல்லாம். இதை பற்றி தனித்தனி வீடியோவில் வந்து நம்ம பேசலாம். நான் அவ்வளவு ரசித்த மக்களை, சரிங்களா? இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் அவங்களெல்லாம் மக்கள் செல்வன் வச்சு செய்யக்குள்ள அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு மட்டுமில்லை, அந்த வாட்ஸ்அப்ல நிறைய பேர் தம்பி சூப்பரா இருக்கு, அண்ணா சூப்பரா இருக்குண்ணா, வெறித்தனமா இருக்குண்ணா, இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம் அப்படின்னு. So Vijay TV Tamil Bigg Boss team, இந்த பிக் பாஸ் ஆடியன்ஸ் விரும்புறது இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், அருணை வந்து மக்கள் செல்வன் வச்சு செய்வது. அப்படியான நபர்களை நீங்க எவ்வளவு தூரம் வச்சு செய்ய முடியும் வச்சு செய்யுங்க. இதைத்தான் மக்கள் உங்களுடைய ஆடியன்ஸ் வந்து விரும்புறாங்க, சரிங்களா? மக்கள் ரசிப்பது முத்துக்குமரன், மஞ்சரி போன்ற நபர்களை, மக்கள் வெறுப்பது இந்த ஜாக்லின், சௌந்தர்யா, அருண் போன்ற நபர்களை, சரிங்களா? ஸோ இது வந்து இன்னைக்கு நடந்த எபிசோடோட ஒரு ஹைலைட்டை வந்து உங்க கூட சொல்லணும், ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அண்ட் மக்கள் செல்வன் சல்யூட், சரிங்களா? என்ன மாதிரி இருந்துச்சு ஆட்டம்? ஸோ நீங்கள் எத்தனை பேர் இதை ரசிச்சீங்க, என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னு கொமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பேச வேண்டிய விடயங்கள் தனித்தனியாக நிறைய இருக்கு. அதோட வீடியோக்கள் வந்து நான் இன்னைக்கு நைட்டு வந்து ஒன் பை ஒன்னாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். நன்றி.